NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். பழவேற்காடு புனித மகிமை மாதா திருத்தலத்தின் 547ஆம் ஆண்டு பெருவிழா சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி கொடியேற்றி துவக்கி வைத்தார். பொன்னேரி, ஏப்ரல் 25. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் புகழ்பெற்ற புனித மகிமை மாதா திருத்தலத்தின் 547ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புனித மகிமை மாதாவின் திருக்கொடி அர்ப்பணிப்பு திருப்பணி முடிந்து பழவேற்காடு கடற்கரை மற்றும் முகத்வாரம் வரை படகில் கொடி பவனி வந்து ஆலயம் அமைந்துள்ள பழவேற்காடு பகுதியின் முக்கிய வீதிகளில் வலம் வந்தது. பின் பழவேற்காடு புனித மகிமை மாதா திருத்தல அதிபர் மற்றும் பங்கு தந்தை KJ Varghese Rosario தலைமையில் கொடிமரத்தில் சென்னை மயிலை மாவட்ட பேராயர் அந்தோணிசாமி மந்திரித்து கொடிப்பாடல் முழங்க ஏற்றி வைத்தார். அதன் பின் ஊர் சமாதானத்திற்காக மன்றாடுவோம் என்ற தலைப்பில் திருபலி நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி, இத்திருத்தலத்தின் 547ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளதாகவும், தினசரி 10 நாட்களுக்கு திருப்பலி நடைபெற்று வருகின்ற மே மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை மற்றும் 4ஆம் தேதி ஞாயிறு அன்றும் அன்னையின் ஆடம்பர தேர் திருவிழா நடைபெறும் என்றும், கத்தோலிக்க கிறிஸ்துவ திருச்சபைகளின் தலைவர் மறைந்த போப்பாண்டவர் எப்போதும் கூறும் உலக அமைதி மற்றும் உலக மக்கள் அனைவரும் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும், சகோதர வாஞ்சையுடன் நீதி நேர்மையுடன் இருக்க வேண்டும் என்ற அவரின் எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் இந்த ஆடம்பர திருவிழாவில் மகிழ்ச்சி நிலவட்டும் எனவும் தெரிவித்தார். இதில் பழவேற்காடு சுற்று வட்டார பகுதி மட்டுமல்லாமல் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திர மாநிலத்திலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
வரலாற்று சிறப்பு மிகுந்த நம்முடைய பழவேற்காடு ஊரிலே இருக்கின்ற குடிகொண்டிருக்கின்ற புனித மகிமை மாதாவின் திருநாளை 547ஆம் ஆண்டு பங்கு விழாவாக இன்று கொடியேற்றி ஆரம்பிக்க இருக்கின்றோம். அன்னையின் மூலமாக பக்தர்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்ற அண்மை நன்மைக்கும் நன்றி கூறவும், மென்மேலும் அவர்களுக்கு வேண்டிய அருளை பெறவும் இங்கு இந்த ஊரிலே மட்டுமல்ல, சுற்றுப்பற்றம் இருக்கின்ற அனைத்து கிராமங்களிலிருந்தும் பொன்னேரியில் இருந்தும் ஏன் சென்னையில் இருந்தும் பல திருயாத்திரிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவரையும் அன்புடன் இன்று வரவேற்கின்றோம். இந்த விழாவின் மூலமாக இந்த ஊர் மக்களும் ஏனைய மக்களும் இறைவனுடைய வரப்பிரசாதத்தை பெற்று இன்றும் என்றும் தங்களுடைய வாழ்க்கையில் நன்றாக இருக்க அன்னையின் அருளால் அவர்களுக்காக நாங்கள் மன்றாட வந்திருக்கின்றோம். இன்று முக்கிய நிலவாக கொடியானது ஏற்றப்படும். இந்த கொடி ஏற்றுவது என்பது பங்கு விழா ஆரம்பித்து விட்டது என்பதை ஊரில் உள்ள அனைவருக்கும் ஏனைய ஊரிலே கிராமத்திலே உள்ள மக்களுக்கு தெரிவிப்பதற்காக 10 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த விழாவானது நல்ல விதமாக முடியவும் இதன் மூலமாக அனைவரும் பயன்பெற வேண்டி உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த திருத்தலத்திலே பங்கு பெற்று இறை அருளை பெற உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக அன்னை புனித மகிமை மாதாவின் மூலமாக ஆசி தருவாராக. நன்றி. முக்கியமாக இன்று எங்களுடைய திரு அவையின் தலைவராக, திருச்சபையின் தலைவராக இருக்கின்ற கத்தோலிக்க திருத்தந்தை அவர்கள் இறந்து இன்னும் விரைவிலே அவருக்கு அடக்கம் செய்யக்கூடிய நாள் இருக்கின்றது. அவர் எப்பொழுதும் அடிக்கடி சொல்வது உலக அமைதிக்காக, உலகத்தில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சகோதர வாஞ்சையுடன் நீதி நேர்மையுடன் எல்லோரும் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் எங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இந்த விழாவாது கிறிஸ்தவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஏனைய மதத்தவர்கள் இங்கே வருவாங்க. இஸ்லாமிய மதத்தை சார்ந்த சகோதரர்களாக இருக்கலாம், இந்து மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், ஏன் இறைவன் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட அன்னையின் மீது கொண்ட ஒரு அன்பினாலும் பாசத்தினாலும் வந்திருக்காங்க. இது வந்து அன்பின் விழா, சகோதரத்தின் விழா, நீதி நேர்மைக்காக நாம் அனைவரும் அன்போடு ஒன்றாக உறவாட ஒரு வாய்ப்பினை தருகின்ற விழா. மே 3ஆம் தேதி நடக்கும். இன்னைக்கு தான் ஆரம்பம். அதுதான் முக்கியமான ஒரு விழா. அந்த நாள்ல வந்து அன்னையை பவனியாக எடுத்துக்கொண்டு உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த பங்கு மக்களுக்கும் ஒரு ஆசிரியை தருகின்ற அன்னை நம்மளை நாடி வருகின்றார். ஒவ்வொரு வீடா சொல்றது வந்து பெரிய நிகழ்வு. அது 3ஆம் தேதி மே மாதம் நடக்கும் என்பதை பங்கு தந்தை சொல்கிறார். எனவே பங்கு தந்தை சார்பாகவும் பங்கு மக்கள் சார்பாகவும் உங்களுக்கும் உங்கள் தொலைக்காட்சியின் மூலமாக இந்த நிகழ்விலே பங்கு பெற அனைத்து நன்மை உலகளுக்கும் இறைவன் நிறைவான ஆசையும் மகிழ்ச்சியும் தருவாராக. சகோதரத்தில் உறவில் நாம் வளர நம்மை முயற்சி செய்வோம்.